வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சிறப்பு ரயில்கள் ஓடிக்கிட்டு இருக்கு, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அந்த சிறப்பு ரயில்களினுடைய காலம் முடிவடையும் போது அந்த ரயிலுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது அதிகப்படியாக இருந்துச்சு அப்படின்னா மேலும் அந்த ரயிலை நீட்டிப்பாங்க. அந்த வகையில் ஒரு நான்கு ரயில்களுக்கான நீட்டிப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இந்த நீட்டிப்பை அறிவிச்சிருக்கக்கூடிய ரயில்வே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சவுத் சென்ட்ரல் ஜ ரயில்வே மூலமாக இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கிறது. தெலுங்கானா, ஆந்திரா இந்த பகுதிகளை கொண்டு இயங்கக்கூடிய அந்த ரயில்வேவின் சார்பாக வந்திருக்கக்கூடிய அறிவிப்பின் பிரகாரம் நான்கு முக்கியமான ரயில்களுக்கு நீட்டிப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாள்லாம் நீட்டிக்கலை, மேலும் ஒரு மாதம் அப்படின்னு நீட்டிச்சிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, நிரந்தரமாக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை இருக்கக்கூடிய ரயில்களை தொடர்ந்து நீட்டிக்கப்படுறதுனால அதிகப்படியான கட்டணம் கொடுத்து நம்ம பயணிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா சிறப்பு ரயில்களுக்கு சிறப்பு கட்டணம் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. அந்த வகையில் நீட்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய முதல் ரயிலாக நம்ம பார்க்கக்கூடியது ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஆறு தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ரயில். சார்லப்பள்ளியில் இருந்து கிளம்பி ராமேஸ்வரம் வரைக்கும் வரக்கூடிய ரயில் ஒவ்வொரு புதன்கிழமையுமே அங்கிருந்து கிளம்பும். ஹைதராபாத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்திலிருந்து இயங்கக்கூடிய ரயில் இந்த மாதத்தோடு முடிவடைய இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஜூலை மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நான்கு புதன்கிழமைகளில் இந்த ரயிலானது நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ட்ரெயினில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, திருப்பதியையும் கனெக்ட் பண்ணோம், திருவண்ணாமலையையும் கனெக்ட் பண்ணோம், அதே நேரத்தில் பட்டுக்கோட்டை வழியாக இயங்கக்கூடிய ரயிலாகவும் இருக்கிறது. ரொம்ப நாளாகவே இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரயில், நிரந்தரமாக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை இருக்கக்கூடிய ரயில் நான்கு வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தாறு தொண்ணூத்தாறு அப்படிங்கிற நம்பரில் ராமேஸ்வரத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ரிட்டர்ன் ஜேர்னியை ஆரம்பிக்க போகுது. நாலாம் தேதி ஜூலையில் இருந்து இருபத்தஞ்சாம் தேதி ஜூலை வரைக்குமே அந்த ஜேர்னி அப்படிங்கிறது இருக்கும். நான்கு வாரங்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரெயின்கள் இல்லாமல் கூடுதலாக இன்னும் ஒரு ட்ரெயினுக்கான நீட்டிப்பையும் அறிவிச்சிருக்கிறாங்க. ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பரில் ஹைதராபாத்திலிருந்து கொல்லம் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இந்த ட்ரெயின் கிளம்புறதுமே தெலுங்கானா தான், போய் சேர்றதுமே கேரளா தான். ஆனால் நமக்கு என்ன யூஸ் அப்படின்னா, இது கோயம்புத்தூர் வழியாக இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே அங்கேருந்து கிளம்பக்கூடிய ரயில் அஞ்சாம் தேதி ஜூலையில் இருந்து இருபத்தாறாம் தேதி ஜூலை வரைக்கும் இருக்கக்கூடிய நான்கு சனிக்கிழமைகள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற நம்பரில் கொல்லத்திலிருந்து ஹைதராபாத் நோக்கி செல்லக்கூடிய சிறப்பு ரயிலானது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அங்கிருந்து கிளம்பும் கொல்லத்தில் இருந்து. அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயில் ஏழாம் தேதி ஜூலையில் இருந்து இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை வரைக்கும் இருக்கக்கூடிய நான்கு திங்கட்கிழமைகளுக்கு நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த நான்கு ரயில் சேவைகளுக்கான முன்பதிவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தொடங்கிருச்சு. அதனால நிச்சயமாக இந்த ரயிலை நம்மால் பயன்படுத்தி கொள்ள முடியும். ஹைதராபாத்துக்கு செல்லக்கூடிய மக்கள் ராமேஸ்வரத்திலிருந்து போகிறவங்களும் பயன்படுத்திக்கலாம், ஏன்னா பட்டுக்கோட்டை வழியாக செல்கிறது. அதே மாதிரி கோயம்புத்தூர் திருப்பூருக்கும் ஒரு ரயிலானது நீட்டிப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அப்போது தான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே அனைத்து தகவல்களும் நிச்சயமாக சென்று சேரும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள், ரயில்வே நியூஸ்கள் எல்லாமே உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் பட்சத்தில் லைக் பண்ணலாம். அதே நேரத்தில் அந்த தகவல்கள் மற்றவர்களுக்கு சென்று சேர்வதற்காக நீங்கள் ஷேரும் பண்ணலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள தகவல் தந்திருக்கேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.